Welcome back to Soma ஃபேமிலிங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குச்சி அறுவடை தாங்க. குச்சி கிழங்குன்னு நாங்கள் எங்கள் ஏரியாவில் சொல்லுவோங்க. அதுதான் எப்படி பிடுங்குறேன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு தண்ணி பாய்ச்சிக்கணுங்க. அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஈரமாக இருக்கிற டைமாக பார்த்து இந்த மாதிரி குச்சி பிடுங்குவாங்க. பாருங்கள், குச்சி வந்து மேலே வந்து தலையை ஒடிச்சு விட்ருவாங்க. அப்போ தான் அடியில் பிடுங்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது வந்து மண்வெட்டியெல்லாம் போட்டு பிடுங்க முடியாதுங்க, கையில் தான் பிடுங்க முடியும். ஏன்னா அதெல்லாம் போட்டால் குச்சி ஒடிஞ்சிருங்க, அடியில் மண்ணுக்குள்ளேயே இருந்துக்குங்க. அதனால் மேலே இருந்து தான் இழுக்கணுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது ஃபுல்லாக இயற்கை தாங்க, இயற்கை விவசாயம்தான். குச்சியில் இந்த டைம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா ரேட்டு மழை பெஞ்சனால ரேட்டு எல்லாம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் குச்சி கிழங்கு நல்லா இருக்குங்க, ரேட்டு போகலைங்க. ஸோ நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரேட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. ரேட் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, குச்சி போட்டாச்சுங்க. ஸோ இது நம்ம வேஸ்ட்டும் பண்ண முடியாது, பிடுங்கி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி பிடுங்கின குச்சியை ஒரு இடத்துல இந்த மாதிரி வெட்டுவாங்க. இந்த வெட்டினது தாங்க டன் போட்டு நம்மளுக்கு ரேட்டாக கொடுப்பாங்க. இதுலேயும் நிறையா வேஸ்டேஜ் இருக்குங்க. ஸோ இப்படி தான் விவசாயம் நடக்குதுங்க. ஸோ எதுவுமே ஃபுல்லாக வந்து விவசாயிக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இதில் பாதி தாங்க நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி வெட்டினதுலேருந்து தாங்க அவங்க எடுத்து போட்டு அதை லோட் பண்ணி அந்த லோடில் இருக்கிற டன்னேஜுக்கு தான் நம்மளுக்கு வரும். வேஸ்டேஜ் வந்து நம்மளோட இது தாங்க, மைனஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி வெட்டுவாங்க. வெட்டினதுக்கப்புறம் ஒரு கூடையில் நல்ல குச்சி கிழங்கா பார்த்து பொறுக்கி போட்டு லோடு பண்ணுவாங்க. மீதி குச்சி கிழங்க நம்ம அப்படியே ரொட்டேட்டர் விட்டு அடுத்த வெள்ளாமைக்கு அப்படியே நுணுக்கி விட்ருவாங்க. இந்த மாதிரி பொறுக்குறாங்க பாருங்கள். இங்கே எல்லாம் வந்து நீங்கள் நம்ம சைடெலாம் வியாபாரிகள்லாம் இருப்பாங்க, குச்சி கிழங்கு பிடுங்குறவங்க. ஸோ அவங்களே ஆளும் வச்சுருப்பாங்க. அவங்களே வந்து எல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் எடுத்து போடுறாங்க. இதை வந்து லோட் லாரியில் ஏற்றிடுவாங்க. அதில் இருக்கிற டன்னேஜுக்கு தான் நம்மளுக்கு காசுங்க. நாம் இயற்கை விவசாயம் மட்டும் பண்ணலைங்க, இதோட ஆயிலு, மசால் பொடி இது எல்லாமே இயற்கையாக பண்ணுறோங்க. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் தர்றோங்க, ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், குச்சி கிழங்கு எடுத்துகிட்டு லாரிக்கு போகிறாங்க. அங்கே கொண்டு போய் கொட்டிட்டு மறுபடியும் இதெல்லாம் ஃபுல்லாக பண்ணிடுவாங்க. ஸோ குச்சி கிழங்கு லோடு போயிடுச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து அண்ணன் வந்து அடுத்த குச்சி ஊன்றதுக்கு காட்டை ரெடி பண்ணுறதுக்கு டிராக்டரோடு வர்றாருங்க.
ஸோ நாம்ளே இதெல்லாம் பண்ணாதாங்க ஏதோ விவசாயத்தில் ஒரு கொஞ்சமாவது மீதி ஆகுங்க. ஸோ இதுக்கெல்லாமும் ஆள் விட்டால் எதுவும் மீதி ஆகாதுங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல குட்டானாக கிடக்கிற குச்சியை வந்து தனித்தனியாக எடுத்து போடணுங்க. அவர் சொல்லிகிட்டு இருக்காருங்க, வாய்ஸ் கேட்கல. அந்த மாதிரி எடுத்து போடணுங்க. தனித்தனியாக எடுத்து போட்டால் தான் ரொட்டேட்டரை வந்து நுணுங்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ இது வெளியில் எடுத்து போட்டாலும் அதுக்கு பெருசாக நெருப்பு தாங்க வைக்கணும். இப்படியே உள்ளேயே எடுத்து போட்டு நுணுக்கி விட்டால் மண் கொஞ்சம் நல்லா பொது பொதுன்னு இருக்குங்க. அடுத்தது குச்சி ஊனும் போது ஒரு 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 5 நாள் ஆயிருங்க. அதுக்குள்ளங்காட்டி எல்லாம் மண்ணோட மண்ணாக ஈக்கி போயிருங்க. ஸோ அது காட்டுக்கு உரமாயிருங்க. இந்த மாதிரி எல்லாம் பிரித்து பிரித்து போடுறாருங்க. இப்போ தண்ணி விடாம தாங்க ரொட்டேட்ரு விட்டு ஓட்டணும். தண்ணி விட்டோம்னா போய் ஓட்ட முடியாதுங்க ரொட்டேட்ரு. ஸோ மழையும் பெய்யக்கூடாதுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த நாளே முடிஞ்ச அளவுக்கு ஓட்டி விட்ருவாங்க. ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் அடுத்த நடவு குச்சி நடுவாங்க. அப்போ வந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க, பாருங்கள். இப்போ பாருங்கள், ரொட்டேட்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. ஏன்னா குச்சி நீள நீளமாக கிடக்கறனால நுணுங்காதுங்க. கொஞ்ச நேரம் ஆகணுங்க, ஆனால் தான் நுணுங்க முடியுங்க. பாருங்கள், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி போகிறாரு. பாருங்கள், கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்டணுங்க. ஏன்னா 2-3 டைம் ஒரே இடத்துல ஓட்டினா பக்கமே ஓட்டினா தான் அந்த குச்சி நல்லா நுணுங்குங்க, இல்லைன்னா நுணுங்காது. இதே மாதிரி தாங்க நாமளும் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இயற்கையாக எல்லாம் எண்ணெய் எல்லாம் தயாரிக்கிறோங்க. எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருக்குதுங்க. அதுவும் இல்லாத விளக்கு ஊற்றுற எண்ணெய் எல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி மசால் பொடியெல்லாம் இருக்குதுங்க. மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கறி குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாமே இருக்குதுங்க. வேணுன்னா ஆர்டர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தாங்க ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஓட்டி முடிக்க போகிறாங்க. அவங்க ஓட்டுறாரு. இது வந்து ஃபைனலாக லாஸ்ட்டாக ஓட்டுறதுங்க. குச்சியெல்லாம் பாருங்கள் நுணுங்கிருச்சு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. விவசாயமும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காடு வந்து அடுத்த போகத்துக்கு ரெடியாக இருக்குதுங்க. இப்படி தாங்க காடு ரெடியாக இருக்கும். ஸோ இதில் வந்து மறுபடியும் பார் பிடிச்சி மறுபடியும் குச்சி ஊனுவாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. குச்சி எவ்வளோ விலை விற்றாலும் மறுபடியும் அதுதாங்க பண்ணி ஆகணும். ஸோ விவசாயத்தை விட முடியாதுங்க. நாங்களும் எங்கள் வேலையை முடிச்சிட்டோங்க, கிளம்புறோங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.